நாவல் தொடர்/நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் 7. சும்மா வீட்டு வாசலில் பலமான போலீஸ் காவல். முதலில் சேனலில் இருந்தபடி இரவு வேலை பார்க்கலாம் என சும்மா நினைத்தாள். தன் அறையில் உட்கார்ந்து வேலைகளை பார்க்க இரவு 10 மணிக்கு தங்கை ரமாவின் ஃபோன். அக்கா, அம்மா மயக்கமாயிட்டாங்க. உன் பேட்டியை சேனலில் பார்த்த முதல் அம்மா ரொம்ப பயந்து புலம்பி புலம்பி இப்போ மயக்கம் ஆயிட்டாங்க. பிபி பார்த்தேன், ரொம்ப அதிகமாக இருக்குது. நீ அம்மாவை தெளிய வைக்க முயற்சி செய், நான் வந்துடுறேன். சேர்மனிடம் தகவல் தந்தாள். ஜாக்கிரதை, அம்மாவை ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்னா நான் பேசி ஆம்புலன்ஸ் அனுப்ப சொல்கிறேன். அதுக்கும் போலீஸ் காவலை ஏற்பாடு பண்ணுறேன். நீயும் தேவைன்னா அங்கேயே இருந்துடு. நாளைக்கு நீ பட்டியலை வெளியிட விடாமல் தடுக்க உள்ளே இருந்ததே அருந்ததி ஏதாவது செய்வா, கவனமாக இருக்கணும். பலத்த போலீஸ் காவலோடு சும்மா வீட்டுக்கு வந்தாள். அம்மா மயக்கம் தெளியாமல் ரமா அழுது கொண்டிருக்க சும்மா முதலுதவி செய்தாள். மயக்கம் தெளியவில்லை. உடனே சேர்மனுக்கு விவரம் சொல்ல 10 நிமிஷங்களில் ஆம்புலன்ஸ் வந்துவிட்டது. பின்னால் சைரன் வைத்த போலீஸ் வாகனம். அம்மாவை ஆம்புலன்ஸில் கிடத்தி கதவை பூட்டி இருவரும் புறப்பட்டார்கள். ஆஸ்பத்திரிக்கு வந்து அம்மாவை பரிசோதித்த பெரிய டாக்டர் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்தார். ஆபத்தா டாக்டர்? டென்ஷன் பட்ட காரணமாக பிபி தாறுமாறாக ஏறியிருக்கு. பல்ஸ், ஆக்சிஜன் லெவல் எல்லாத்துலேயும் வேரியேஷன் இருக்குது. சரி பண்ணிடலாம், தைரியமாக இருங்க. உங்கள் 2 பேருக்கும் முதல்ல மாடியில் ரூம் ரெடி, சேர்மன் வேதமூர்த்தி சொல்லிட்டார். Thank you doctor. கேட்குறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். நாளைக்கு ஒரு பட்டியலை வெளியிடுறேன். அதை தடுக்க வேலை நடக்கும். அம்மாவுக்கு ஐசியூவில் பிரச்சனை எதுவும் வராதில்லையா? சந்தேகப்பட்ட நபர்களை கண்காணிக்க போலீஸ் ஐசியூ மற்றும் உங்கள் ரூம் வாசலில் இருப்பாங்க. தைரியமாக இருங்க. நான் இன்னைக்கு இங்கே தான் இருப்பேன். அக்கா தங்கை இருவரும் ரூமுக்கு வந்தார்கள். நீ சாப்பிட்டியா ரமா? இல்லைக்கா, பசியே இல்லை. அம்மா ரொம்ப பயப்படுறாங்க. நீ இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமாக்கா? பயப்படாதே ரமா, ஒன்றும் ஆகாது. நான் பிரெட் பாலுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அது வந்தது. இருவரும் சாப்பிட ரமாவை படுக்க சொல்லிவிட்டு தன் வேலைகளை லேப்டாப் வைத்து ஆரம்பித்தாள் சுமா. அதே நேரம் லாக்கப்பில் இருந்த அருந்ததிக்கு ஃபோன் வந்தது. அக்கா, சுமாவோட அம்மா ஆஸ்பத்திரியில் அனுமதி. அக்கா தங்கச்சி 2 பேரும் அங்கேதான் இருக்காங்க. விசுக்கென நிமிர்ந்தாள் அருந்ததி. எந்த ஆஸ்பத்திரி? அவன் சொன்னான். அது சிக்கலான இடம். சேர்மன் வேதமூர்த்திக்கு செல்வாக்குள்ள இடம் அது. சுமாவும் இருக்கிற காரணமாக பலத்த போலீஸ் காவல் இருக்கும். மீறி எதுவும் செய்ய முடியாது. அந்தம்மா எங்கே இருக்காங்க? அவசர சிகிச்சை பிரிவில் ராத்திரி அட்மிட் ஆகியிருக்காங்க. அதிர்ச்சியில் இன்னைக்கு ராத்திரியே அது மண்டையை போட்டால் நமக்கு நல்லது. நல்ல நேரம். அம்மா சாவுல சும்மா இருப்பா. பட்டியல் வெளியில் வராது. ஒரு நாள் தள்ளி போனால் அதை வரவிடாமல் செஞ்சிட என்னால் முடியும். பேஷண்ட் தெளிஞ்சிட்டா அவங்களுக்கு ஆஸ்பத்திரியில் தான் சாப்பாடு தருவாங்க.
அந்த ஏரியால உள்ள நுழைய முடியுமான்னு பாரு. அம்மாவை போட்டுட்டா மகளை முடக்கிடலாம். யாரு டயட்டீஷியன்னு பார்த்து விவரம் சேகரி. அந்த ஆஸ்பத்திரியில் ஒரு கேண்டீன் உண்டு. டயட்டீஷியன் சார்ட் படி கேண்டீன்ல இருந்து தான் நோயாளிக்கு உணவு போகும். அதே இடத்தை டார்கெட் பண்ணு. ஆனால் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கணும். கொஞ்சம் பிசுங்கினாலும் எல்லாமே எனக்கு எதிராக திரும்பும். இதில் ஈடுபடுற நீயோ சம்பந்தப்பட்டவர்களோ சிக்கினா செத்துடுங்க. அவளது தற்கொலைப்படையின் தலைவன் ரத்னம். நான் பார்த்துக்கிறேன்கா. சும்மா அதிகாலை 4 மணிக்கு தன் வேலைகளை முடித்தாள். டாக்டர் உள்ளே வந்தார். அம்மா எப்படி இருக்காங்க டாக்டர்? ஆபத்தான நிலையில் இருந்தாங்க அட்மிட் பண்ணணும் போது. இப்போ அதை கடந்தாச்சு. பல்ஸ் சீராக இருக்குது. ஆக்சிஜன் லெவல் கூடியாச்சு. பிபி முன்னைக்கு பரவாயில்லை. சாயங்காலம் 5 மணிக்கு ரூமுக்கு மாற்றிடலாம். நீங்கள் இப்போ காலையில் 7:30 மணிக்கு பார்க்கலாம். 3 நாளைக்கு எங்கள் பராமரிப்பில் இருக்கட்டும். உங்கள் சிஸ்டர் கூட இருக்கட்டும். Thank you doctor. Chairman phone செய்து விசாரிக்க பயமில்லை என்றாள் சுமா. காலையில் 9 மணிக்கு அறிவிச்சபடி பட்டியல் வெளியாகும் சார். எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். நான் 8 மணிக்கு சேனலில் இருப்பேன். எடிட்டிங்கில் அரை மணி வேலை இருக்குது. டாக்குமெண்ட்ஸில் 15 நிமிஷம். அறிவிப்பு தொடரட்டும் சார். அதே நேரம் ரத்னம் தன் ஆட்களை வைத்து டயட் சார்ட்டை வாங்கிவிட்டான். அம்மா நாராயணி காலை 6 மணிக்கே விழித்து விட்டாள். சாதாரண உணவை சார்ட் படி தரலாம் என டாக்டர் உத்தரவிட காலை 6:30க்கு ஒரு சூப், 7:15க்கு இட்லி காரம் குறைவான சாம்பார் என்றிருந்தது. கேண்டீனில் ரத்னத்தின் ஆட்கள், சூப்புல எதுவும் வேண்டாம், 7:15க்கு இட்லியோட வர்ற சாம்பாரில் கலந்துடு, உள்ளே போன 10வது நிமிஷம் உயிர் போயிடும், சும்மா இங்கே தான் இருப்பா. அதன்படியே சூப் வந்தது. 7 மணிக்கு ரத்னம் ஒரு பெண்ணை கேண்டீனில் பணம் தந்து சரிகட்டி சாம்பாரில் விஷம் கலந்து விட்டான். அது அவசர சிகிச்சை பிரிவை நெருங்கிவிட்டது. சும்மா வந்தாள். இது என்னது? அம்மாவுக்கு இட்லி கேண்டீனில் இருந்து டயட்டீஷியன் சொன்னபடி. வேண்டாம், நான் சார்ட் பார்த்து ஏற்பாடு பண்ணியாச்சு. இங்கே வெளி உணவு தர அனுமதி இல்லை. அதை நான் டாக்டர்கிட்ட பேசியாச்சு. எடுத்துட்டு போயிடுங்க. அம்மாவுக்கு ரூமுக்கு வந்த பிறகும் சாப்பாட்டுக்கு நான் ஏற்பாடு செஞ்சாச்சு. இதை எடுத்துட்டு போக வேண்டாம். அந்த இட்லி சாம்பாரை கொடுங்க, நான் சாப்பிட்றேன். வாங்கி கொண்டு உள்ளே போனாள். இந்த தகவல் உடனே ரத்னத்துக்கு போக அருந்ததிக்கு ஃபோன் அடித்தான். அக்கா, அம்மாவுக்கு நீங்கள் விரிச்ச வலையில் நம்ம கதாநாயகியே மாட்ட போறா. அவன் விவரம் சொல்ல அருந்ததி சந்தோஷப்படவில்லை. இல்லைடா, விஷம் கலந்த பெண்ணை உடனே அனுப்பிடு. சும்மா எப்போ கேண்டீன் சாப்பாட்டை நிராகரிச்சாலோ அப்பவே அவ உஷாராயிட்டா. அது மட்டுமில்லை, அந்த விஷம் கலந்த சாம்பார் இப்போ லேபுக்கு போயிருக்கும். அதை டெஸ்ட் பண்ண விடாமல் தடுக்கணும். அங்கே தனியார் லேப் தான், சக்தி லேப். நான் சொல்கிற ஆளை உடனே பிடி.
உத்தரவிடும் அதே நேரம் அம்மாவிடம் வந்தாள் சுமா. நாராயணி விழித்திருந்தாள். அம்மா, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுக்கு வீணா கவலைப்படுறே? உனக்கு கஷ்டம், எனக்கும் பிரச்சனை. இன்னைக்கு 9 மணிக்கு பட்டியல் வெளியிட போறியா? வேண்டாம் சுமா. அவளை லாக்அப் வரைக்கும் நீ கொண்டு போயாச்சு. இப்போ வெளியில் வர விடாமல் செஞ்சாச்சு. திரும்பவும் அவளை குடஞ்சா நம்ம குடும்பம் என்ன ஆவறது? அம்மா, இதில் நீ தலையிடாதே. எனக்கு நிறைய வேலை இருக்குது. ரூமுக்கு மாற்றிடுவாங்க. ரமா இருக்கா, போலீஸ் பாதுகாப்பும் இருக்குது. இந்த இட்லி சாம்பாரை எடுத்தபடி டாக்டர் அறைக்கு வந்தாள். இது கேண்டீன் இட்லி சாம்பார் அம்மாவுக்கு வந்தது. இதில் சந்தேகம் இருக்குது. நான் வேற கொடுத்தாச்சு. இதை லேபுக்கு அனுப்பணும். உள்ளே சக்தி லேப் இருக்குது, வர சொல்கிறேன். வேண்டாம், நீங்கள் இத்தனை கவனமாக இருந்தும் உள்ளே அட்டம்ப்ட் நடக்க போகுது. இதை நான் சொல்கிற வேறு லேபுக்கு அனுப்புங்க. உங்கள் லெட்டர் மட்டும் வேணும் டாக்டர். டாக்டர் உடனே தர அவள் சொன்ன லேப் ஆள் வர சாம்பார் அனுப்பப்பட்டது. இங்கே ரத்னம் ஃபோன் செய்து இட்லி சாம்பார் பரிசோதனைக்கு வந்ததா என கேட்கும் நேரம் அங்கே சும்மா இருந்தாள். அந்த நம்பரை நோட் செய்து அழைப்பை ரெக்கார்ட் செய்தாள். வந்தது என சொல்லச் சொன்னாள். அவன் சொல்ல எதிர்முனையில் ரத்னம், அதை டெஸ்ட் பண்ண வேண்டாம், தூக்கி போற்று. இதுவும் சுமாவால் பதிவு செய்யப்பட்டது. பிறகு பேசியது யாரென சுமா கேட்க, அவர் பேரு ரத்னம், நிறைய சாம்பிள் எனக்கு வர சிபாரிசு பண்ணியிருக்கார். என்னங்க, ஏதாவது பிரச்சனையா? டாக்டர் உங்களை கூப்பிடுவார், பேசுங்க. சுமா சேனலுக்கு புறப்பட்டாள். சுமா சேர்மன் வேதமூர்த்தியின் அறையில் இருந்தாள். சேனலுக்கு வந்து எடிட்டிங் முடித்து பென் டிரைவ் ஆதாரங்களை சேகரித்து சேர்மன் அறைக்கு வந்தாள். சுமா காலையில் நிஜமாகவே நடந்த கொலை முயற்சியை சேர்மனிடம் சொல்ல அவர் அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து உட்கார நேரலை ஒளிபரப்புக்கு இன்னும் 8 நிமிஷங்கள் தான் இருந்தன. சார், நேரமாச்சு, நான் ஸ்டூடியோவுக்கு போகிறேன். உன் ஃபோனை தந்துட்டு போ, ஏதாவது தகவல் வரும். நீ பட்டியலை வெளியிட்ட பிறகு நமக்கு வெளியிட ஆஸ்பத்திரி தகவல்கள் வரும். அந்த ரத்னம் பேசியதை கையில் வச்சுக்கோ, அதை அப்லோட் பண்ணி ஏற்று. சுமா ஸ்டூடியோவுக்குள் நுழையும் நேரம் இங்கே லாக்கப்பில் ரத்னத்துக்கு ஃபோன் செய்தாள் அருந்ததி. அக்கா, நீ கணிச்சது சரி. சுமா விஷ சாம்பாரை சாப்பிடலை, அதை லேபுக்கு அனுப்பியிருக்கா. நான் டெஸ்ட் பண்ண வேண்டாம்னு தூக்கி போட்டுருன்னு சொல்லிட்டேன். ரொம்ப நல்லது. நாம் அவளுக்கு பொறி வச்சா அவ சிக்காம தப்பிக்கிறாளே. அக்கா, மணி 9. இங்கே சும்மா வணக்கம் சொல்லி அருந்ததியின் அடுத்த 2 மோசடிகளை மாதம் தேதி வாரியாக சொல்லி அதில் குற்றவாளிகள் கைதாகி காவலில் இருப்பதை சொல்லி இந்த வார கடைசியில் இரண்டும் நீதிமன்றம் காண்கிறது என்றாள். அந்த குற்றவாளிகள் யார் யாரென ஊடகத்தில் ஏற்கனவே வந்திருந்த புகைப்படம் காண்பித்து அருந்ததியின் பிறந்த நாள் விழாவில் கண்ணியமாக உடுத்தி அவர்கள் அருந்ததிக்கு பரிசு தந்து சிரித்து பேசும் வீடியோ காட்சி.
அதன் பிறகு உணவு மேஜையில் அவர்களை அருந்ததி உபசரிக்கும் காட்சி. இந்த மோசமான கொலைபாதகர்கள் கூட, போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டவங்க கூட அருந்ததிக்கு நட்பு இருந்திருக்கு. அவங்க வெளியில் இருந்தால் இவங்க வெளியில் வந்திருப்பாங்க. இந்த சமூக விரோதி அருந்ததியை வெளியில் விடலாமா? மக்களோட பாதுகாப்பு குறையாதா? இவங்களை சட்டம் கடுமையாக தண்டிக்க வேண்டாமா? பார்த்து கொண்டிருந்த அருந்ததிக்கு உச்சந்தலையில் ரத்தம் ஏறியது. அதற்குள் ஆஸ்பத்திரியில் சுமா கொடுத்த லேபில் இருந்து ரிப்போர்ட் வந்துவிட்டது. சாம்பாரில் கடுமையான விஷம். உடனே டாக்டர் சேர்மனுக்கு ஃபோன் செய்து விவரம் சொல்ல, அந்த ரிப்போர்ட்டை ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, உடனே அனுப்புங்க. உங்கள் லேப் டெக்னீஷியனை வரவழைங்க, நான் கமிஷனரை கூப்பிடுறேன். ஆஸ்பத்திரியில் என்கொயரி உடனே நடக்கணும். ஃபோட்டோ சேர்மனுக்கு வர ஒளிபரப்பில் நேரலையில் இருந்த சுமாவுக்கு தகவல் வர, சற்று முன் கிடைத்த செய்தி என்ற பெரிய எழுத்துக்கள் மின்னி மின்னி மறைய சுமா வந்தாள். ஆஸ்பத்திரியில் எங்கள் அம்மாவை கொல்ல சதி நடந்திருக்கு. ராத்திரி எங்கள் வீட்டுக்கு ஆம்புலன்ஸ் வந்து அம்மாவை நாங்கள் கூட்டிகிட்டு போனது ஊடகத்தில் பதிவானது. எனக்கே கொஞ்சம் முன்னால் தான் தெரியும். ஆனால் ஆஸ்பத்திரியில் இட்லி சாம்பாரில் விஷம் கலந்துருக்கு. இதோ அந்த லேப் ரிப்போர்ட். ரிப்போர்ட் கிளாஸில் வந்தது. இதுக்கும் அந்த ஆஸ்பத்திரிக்கும் தொடர்பில்லை. அவங்க கேண்டீனில் கொடுத்த பொருள் நல்ல பொருள். அதில் விஷம் கலந்தது ரத்னம்னு ஒரு ஆள் சொல்லி ஒரு பெண் செஞ்சா. இதோ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அதுவும் காட்டப்பட்டது. அந்த லேப் டெக்னீஷியன் கிட்ட ரத்னம் பேசினது. அந்த குரல் ஒளிபரப்பானது. ஏற்கனவே ரத்னத்தின் ஃபோன் உரையாடலை டேப் செய்ய புறப்படும் போதே சுமா உத்தரவிட்டிருந்தாள். லாக்கப்பில் இருக்கும் அருந்ததி ரத்னத்திடம் கடைசியாக பேசியது தெளிவாக கேட்டது. அக்கா, நீ கணிச்சது சரி. விஷ சாம்பாரை சும்மா சாப்பிடலை. நான் அதை தூக்கி போடச் சொல்லி லேப்ல சொல்லிட்டேன். நல்லது, நாம் அவளுக்கு பொறி வச்சா சிக்காம தப்பிக்கிறாளே. அருந்ததியின் தெளிவான குரல் உலகமே பார்க்க கமிஷனரும் பார்த்தார். சிறையில் அருந்ததிக்கு மயக்கமே வந்துவிட்டது. அதே நேரம் ஆஸ்பத்திரிக்குள் போலீஸ் படை நுழைந்தது. விஷம் கலந்த பெண், ரத்னம் இருவரையும் தேடும் பணியில் போலீஸ் தீவிரமானது. சுமாவின் அம்மாவும் தங்கையும் பத்திரமாக இருக்கிறார்களா என வந்து பார்த்தார்கள். ஆஸ்பத்திரியில் சுமா குடும்பத்தை கூண்டோடு ஒழிக்கும் கொலை முயற்சி. கொலையாளிகளை, விஷம் வைத்தவர்களை போலீஸ் வலைவீசி தேடியது. லாக்கப்பில் இருந்தபடியே தன் கொலைகார கூலிப்படையை ஏவுகிறார் உயிரை பறிக்கும் வக்கீல் அருந்ததி. தன் குற்றங்களை ஆதாரபூர்வமாக வெளிச்சம் போடும் சுமாவை அழிக்க கொலை வெறி தாக்குதல். மாநிலமே ஒரு மாதிரி பதட்டத்துக்கு ஆளானது.